முருகன் அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னால், கந்தர் அநுபூதி வகுப்புக்காக. நூறு முறை கந்தர் சஷ்டி கவசத்தை பாடுவதும் ஒரு முறை கந்தர் அலங்காரத்தை சொல்வதும் ஒன்று. நூறு முறை கந்தர் அலங்காரத்தை சொல்வதும் ஒரு திருப்புகழ் சொல்வதும் ஒன்று. நூறு முறை திருப்புகழ் சொல்வதும் ஒரு கந்தர் அனுபூதியை சொல்வதும் ஒன்று என்று பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில் கந்தர் அனுபூதியானது அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய நிறைவு காலத்திலே முருகப்பெருமானுடன் ஒன்றுபட்டு பாடியதுதான் கந்தர் அநுபூதி. ஐம்பத்தோரு மந்திரங்கள். இதை நான் அடியேன் இணையம் வாயிலாக வகுப்பாக எடுக்கிறேன். எப்பன்னு கேட்டால் வரக்கூடிய பதினாறாம் தேதி, செப்டம்பர் பதினாறாம் தேதியானது வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஐந்து மணிக்கு இந்த வகுப்பு தொடங்க இருக்கிறது. தினமும் காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பத்து நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறும். அதிகாலையில் எதற்காக இந்த வகுப்பு அப்படின்னு கேட்டால், எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விஷயத்தை செய்கிற போது சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் முருகப்பெருமானுடைய பூரண அருளை பெறுவதற்காக இந்த வகுப்பு. ஐம்பத்தோரு மந்திரங்களையும் ஐ அதாவது ஐம்பத்தோரு பாடல்களையும் பாடுவதற்கும் மனப்பாடம் செய்வதற்கும் இதில் சொல்லித்தரப்படும். வேலினுடைய பெருமை, வேலனுடைய பெருமை, வேல் பூஜை எப்படி செய்வது, முருக வழிபாடு எப்படி இருக்கணும் என்று பலவேறு விஷயங்கள் இடம்பெறக்கூடிய இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். இது கட்டண வகுப்பு தான். அதற்கான எவ்வளோ கட்டணம் எல்லாமே நாங்கள் கீழே கொடுத்துட்றோம். கட்டணம் கட்ட முடியாதவர்கள் எங்களை தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான கன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுப்போம். அதையும் தாண்டி இந்த ஐம்பத்தி ஒரு மந்திரங்களை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய பூரண அருள் கிடைக்கும் என்பது திண்ணம். அந்த வகையில் இந்த கந்தர் அனுபூதி வகுப்பானது பத்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் இதை பகிருங்கள். நம்மால் முடியலனாலும் கூட மற்றவர்கள் இதில் பகிர்ந்து அவர்கள் சந்தோஷப்படட்டும், அவர்கள் முருகப்பெருமானுடைய பூரண அருளை பெறட்டும். அனைவரும் வாருங்கள், எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்கள். ஐம்பத்தி ஒரு பாடல்களையும் பத்து நாட்களிலே நாம் மனப்பாடம் செய்வதற்கும் அதனுடைய பொருளை தெரிந்து கொள்வதற்கும் அற்புதமான வாய்ப்பு இணையம் வாயிலாக அனைவரும் இணையுங்கள். நன்றி, வணக்கம்.